ஹலோ எல்ஜே ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? லாஸ்ட் வீக் நான் ஒரு வெப் சீரிஸ் பார்த்தேன். அந்த வெப் சீரிஸ் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுதான் நான் இன்னைக்கு உங்களுக்கு சஜஸ்ட் பண்ண போறேன். அந்த வெப் சீரிஸோட பேரு இன்வென்டிங் ஆனா. இதை நான் நெட்ஃப்ளிக்ஸில் பார்த்தேன். உங்களுக்கும் நெட்ஃப்ளிக்ஸ் சப்ஸ்கிரிப்ஷன் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீக்கெண்ட் இந்த வெப் சீரிஸை கண்டிப்பாக செக் பண்ணுங்க, சரியா? இந்த வெப் சீரிஸை எதுக்கு நான் சஜஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட இங்கிலீஷ் மாஸ்டரி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இங்கிலீஷ் லேர்னிங்காக என் கூட தொடர்ந்து இணைஞ்சிருக்கவங்களுக்கு உங்களோட இங்கிலீஷ் ப்ராக்டிஸ்க்காக கண்டிப்பாக இந்த வெப் சீரிஸை பார்த்து என்ஜாய் பண்ணி நீங்கள் இங்கிலீஷ் கற்றுக்கலாம். உங்களோட இங்கிலீஷ் முன்னேற்றத்தில் தொடர்ந்து ஈடுபடுறதுக்கு நான் நிறைய வெப் சீரிஸ் சஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய புக்ஸ் நான் படிக்க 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 நான் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். அதெல்லாம் நான் வந்து ஒரு பிளேலிஸ்ட் லிங்க் பண்ணுறேன், அதில் நீங்கள் பார்க்க முடியும். என்னோட இங்கிலீஷ் லேர்னிங் டெக்னிக்ஸ் பற்றி நான் என்னெல்லாம் பேசியிருக்கேனோ அதெல்லாம் இந்த பிளேலிஸ்ட்டில் நீங்கள் பார்க்க முடியும். கண்டிப்பாக அந்த பிளேலிஸ்ட்டை செக் பண்ணுங்க, சரியா? ஸோ இந்த இன்வென்டிங் ஆனா அப்படின்றது ஏன் எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னா, இது ஒரு கான் விமன் பற்றின கதை. நிறைய கான்மென் பற்றி ஸ்டோரிஸ் பார்த்துருப்போம், நிறைய வெப் சீரிஸ் புக்லாம் படிச்சிருப்போம். ஆனால் இது கான் விமன் பற்றி வந்ததால் எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கே அப்படின்ற மாதிரி இருந்தது. அண்ட் அந்த சீரீஸை எடுத்திருக்க விதமும் அது ரொம்ப ஃபாஸ்ட் பேஸ்டாக எடிட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. நான் செம்மையாக என்ஜாய் பண்ணேன். த்ரில்லிங்காக எடுத்துகிட்டு போச்சு. அண்ட் அதுவும் அந்த லீட் கேரக்டர் பண்ணியிருக்க அந்த லேடி வந்து அவ்வளோ அழகாக அந்த ரோலை கொண்டு போயிருக்காங்க. இது என்னன்னா ஏமாத்துற ஒரு பொண்ணு, ஓகேவா? கான் உமன்னா ஏமாத்துறா. அவ வந்து பெரிய பெரிய பேங்க்ஸ் கிட்ட வந்து நான் இந்த ஒரு பிஸ்னஸ் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி அவளுக்கு ஃபண்டிங் வேணும் அப்படின்ட்டு தான் கேட்டு அவ வந்து ஏமாத்துறா, ஓகேவா? டிண்டர் ஸ்விண்ட்லர்ன்ற ப்ரோக்ராம் நெட்ஃப்ளிக்ஸ்ல வந்தது. அதுவும் நிறைய பேருக்கு பிடிச்சிருந்தது. அந்த சீரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா இந்த இன்வென்டிங் ஆனாவும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த பொண்ணு ஒரு சைக்கோபாத் மாதிரி டெபிக்ட் பண்ணிருப்பாங்க. அதனால நம்மளுக்கும் பயந்து ஐயோ என்ன இவ இப்படியெல்லாம் பண்றா அப்படின்ற மாதிரிலாம் நம்மளுக்கு வந்து அப்படியே சீட்டு முனையில உட்காந்து நம்மளுக்கு பாக்குற மாதிரியான ஒரு அனுபவமா இருந்தது. இந்த இன்வென்டிங் ஆனா, இந்த ஆனா அப்படின்ற அந்த பெண்மணி, அந்த பெண்ணோட வாழ்க்கைய அவ என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கா இப்போ அப்படின்றதுல இருந்து அவளுக்கு பின்னாடி அவளோட பேக் ஸ்டோரி என்ன நடந்தது அப்படின்றதெல்லாம் ஒரு ரிப்போர்ட்டர் வந்து ஒரு ஜேர்னலிஸ்ட் அவங்க பின்னாடி போயிட்டு கொஞ்சம் ரிசர்ச்லாம் பண்ணி அவங்க ஒரு ஆர்டிக்கிள் பப்ளிஷ் பண்ணோம், ஓகேவா? ஸோ ஒரு ஜேர்னலிஸ்ட் பார்வையிலிருந்தும் அவங்க எப்படியெல்லாம் ஃபீல் பண்ணுறாங்க, அவங்க கூட ஒர்க் பண்ணுறவங்க ஆனாவை பற்றி என்ன நினைக்கிறாங்க அப்படின்றதுலேருந்து ஆனாவோட ஃப்ரெண்ட்ஸ்க்கான அந்த பேக் ஸ்டோரி இருக்குல்ல, அந்த ஆனாவால் எப்படியெல்லாம் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் கஷ்டப்பட்டுருக்காங்கன்றதுலேருந்து நிறைய விஷயங்கள் நமக்கு வந்து தொடர்ந்து காட்டிகிட்டே இருக்காங்க. நிறைய கேரக்டர்ஸ் இருக்கிறதால இல்லை, ஒரே ஒரு கேரக்டரை வச்சு அப்படியே ரொம்ப போர் அடிக்காமல் நிறைய கேரக்டர்ஸை வச்சு இன்ட்ரெஸ்டிங்காக வந்து ரொம்ப சூப்பராக இந்த கதையை நகர்த்திருந்தாங்க, ஓகேவா? அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ உங்களோட இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு இந்த வாரம் டைம் ஒதுக்கி நீங்கள் இன்வென்டிங் ஆனா சீரீஸை பாருங்கள். எனக்கு வந்து கிட்டத்தட்ட 2.5-3 நாள் ஆச்சு. நான் பொறுமையாக தான் பார்த்தேன். எனக்கு ஃபுல்லாக ஒரேடியாக முடிச்சிடணும் அப்படின்ற அந்த ஒரு ஈகர்னஸ் இருந்தாலுமே நான் கிராமர் மாஸ்டரில் ஒர்க் பண்ணுற அந்த ஒரு ஸ்ட்ரெஸ், அந்த ஒரு டெட்லைன்லாம் இருந்ததால் என்னால் நிறைய டைம் வந்து இன்வென்டிங் ஆனா கொடுக்க முடியல ஒரே ஸ்ட்ரெச்சில். ஆனால் எப்படியோ ஒரு 3 நாள் நான் வந்து கண்டினியூஸாக இந்த சீரீஸை வாட்ச் பண்ணி முடித்தேன். ஓகேவா? ஸோ உங்களோட இங்கிலீஷ் ப்ராக்டிஸ்க்கு இந்த வெப் சீரீஸை உங்களோட வாட்ச் லிஸ்ட்டில் போட்டு வைங்க. நிறைய மூவிஸ் பார்க்குறது, வெப் சீரிஸ் பார்க்குறது, நிறைய புக்ஸ் படிக்கிறது, இது மூலமெல்லாம் நம்ம என்ன பண்ணுறோம்? லாவண்யா ஜெயக்குமாரோட முறையில் இங்கிலீஷ் கற்றுக்கிறோம். என்னோட முறை வந்து த அன்கான்ஷியஸ் அசிமிலேஷன் ப்ராசஸ். இந்த முறைப்படி நீங்களும் இங்கிலீஷ் கற்றுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஒரு வீடியோ லிங்க் பண்ணுறேன். ஓகே, அது வந்து ஒரு 1 hour work shop. அந்த அன்கான்ஷியஸ் அசிமிலேஷன் ப்ராசஸ் பற்றி உங்களுக்கு எந்த அளவுக்கு புரியுதோ, அதை பற்றி நீங்கள் உட்கிரகிச்சுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களோட இங்கிலீஷ் இம்ப்ரூவ்மெண்ட் வந்து அப்படியே வேற லெவல் போகும். அது ஒரு 50 minutes work shop. ஓகேவா? கண்டிப்பாக அன்கான்ஷியஸ் அசிமிலேஷன் ப்ராசஸ் பற்றி தெரிஞ்சுக்கோங்க. இந்த எல்ஜே ஃபேமிலியில் தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸான நம்ம எதுக்கு இணைஞ்சிருக்கோம்? இங்கிலீஷ் கற்றுக்கிறோம் அப்படின்ற ஒரு முனைப்போட இணைஞ்சிருக்கோம். ஸோ நீங்கள் கண்டிப்பாக என்னோட முறைப்படி இங்கிலீஷ் கற்றுக்க ஆரம்பிக்கணும். அதுக்கு நீங்கள் அன்கான்ஷியஸ் அசிமிலேஷன் ப்ராசஸ் பற்றின தெளிவை உங்களுக்குள்ளே கொண்டு வரணும். ஸோ கண்டிப்பாக நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் அந்த வீடியோ லிங்க் பண்ணியிருப்பேன். அது ஒரு 50 minutes work shop, மறக்காமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் பார்க்கலன்னா கண்டிப்பாக பாருங்கள். இதை நீங்கள் ஆல்ரெடி பார்த்துருந்தீங்க அப்படின்னா ஒரு ரெஃப்ரெஷர் கோர்ஸாக அந்த வீடியோவை திரும்பி செக் பண்ணுங்கள். ஓகேவா? அது ரொம்ப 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 மஸ்ட். அண்ட் இந்த வீக் கண்டிப்பாக உங்களுக்காக டைம் ஒதுக்கி இந்த இன்வென்டிங் ஆனா சீரீஸையும் கண்டிப்பாக பார்த்து முடிங்க. இப்போ சம்மர் ஸ்காலர்ஷிப் போயிட்டுருக்கு. சம்மர் ஸ்காலர்ஷிப் ஏப்ரல் 30ஆம் தேதியோட முடிய போகுது. இன்னும் 2-3 நாள் தான் இருக்குது. ஸோ டைமை வேஸ்ட் பண்ணாமல் இந்த சம்மர் ஸ்காலர்ஷிப் மூலமாக உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸ்களில் எல்ஜே அகாடமியில் வந்து இணையுங்க. சம்மர் ஸ்காலர்ஷிப்பில் நீங்கள் இணையிற கோர்ஸ்க்கு 500 ரூபாய் டிஸ்கவுண்ட் இருக்குது. ஸோ இதை பற்றின விவரங்களை நான் டீட்டெயிலாக ஒரு வீடியோவில் பண்ணியிருந்தேன். அந்த வீடியோவையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க் பண்ணுறேன், கண்டிப்பாக செக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை நீங்கள் ஃபியூச்சரில் பார்த்துட்டு இருக்கீங்க, மே 1க்கு அப்புறம் பார்க்குறீங்கன்னா சம்மர் ஸ்காலர்ஷிப் முடிஞ்சிருச்சு. நீங்கள் டிரெக்டாகவே lavanyajayakumar.com போயிட்டு உங்களுக்கு பிடிச்ச கோர்ஸ்களில் இணையலாம். தமிழ் மீடியம் படித்தாலும் இங்கிலீஷ் பேசலாம். ஒரு தமிழ் மீடியம் மாணவியான நான் எப்படி இங்கிலீஷ் ஃப்ளூவெண்ட்டாக பேச கற்றுக்கிட்டேன் அப்படின்ற என்னோட முறைகளை நீங்களும் பயன்படுத்தி, என்னோட டெக்னிக்ஸ், என்னோட ஸ்ட்ராட்டஜிஸ், என்னோட ஐடியாஸ் எல்லாம் பயன்படுத்தி நீங்களும் இங்கிலீஷ் கற்றுக்கணும்னா கண்டிப்பாக இங்கிலீஷ் மாஸ்டரியில் இன்னைக்கு இணைங்க. இங்கிலீஷ் மாஸ்டரியில் நான் உங்க கூட இணைஞ்சு உங்களுக்கு பாடம் சொல்லி கொடுத்துருக்கேன். என்னோட டைம்க்கு நீங்கள் வரணும், உங்களோட டைம்க்கு நான் வரணும்லாம் கிடையாது. எல்லாமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. 11 மணி நேரம் வீடியோ கான்டென்ட் இங்கிலீஷ் மாஸ்டரியில் இருக்குது. நீங்கள் செய்ய வேண்டியது lavanyajayakumar.com போயிட்டு இங்கிலீஷ் மாஸ்டரி கோர்ஸை கிளிக் பண்ணிட்டு சிலபஸை ஸ்டடி பண்ணுங்க. நம்மளோட அகாடமி எப்படி வேலை பார்க்குது அப்படின்றதெல்லாம் கொஞ்சம் கரைச்சி குடிங்க. நீங்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணும்போது வெறும் உங்களோட இமெயில் ஐடி மட்டும் கொடுக்காதீங்க, உங்களோட மொபைல் நம்பர், உங்களோட ஃபுல் நேம் எல்லாத்தையும் கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணுங்க. ஸோ நீங்கள் ஏதாவது எனக்கு கேள்விகள் கேட்கும் போது நான் உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இங்கிலீஷ் மாஸ்டரியில் என்னோட TLSRW frame ஒர்க்கை நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன். எல்லாரும் ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்போக்கன் இங்கிலீஷ்னு பேசுறாங்க. உங்களோட இங்கிலீஷ் அப்படின்றது உங்களோட Thinking ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கிறது, உங்களோட லிஸ்னிங் ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கிறது, உங்களோட ஸ்பீக்கிங் ஸ்கில்ஸை டெவலப் பண்ணிக்கிறது, உங்களோட Reading Writing ஸ்கில்ஸ், அப்புறம் உங்களோட வொக்காபுலரி, இதெல்லாம் டெவலப் பண்ணிக்கிறது மூலமாக தான் அமையுது.
இதை தான் நான் உங்களுக்கு TLSRW ஃப்ரேம்வொர்க்காக உருவாக்கி 50 டிஃப்ரெண்ட் அமேசிங்கான எக்ஸசைசஸாக நான் இங்கிலீஷ் மாஸ்டரி ப்ரோக்ராமில் கொடுத்துருக்கேன். இங்கிலீஷ் மாஸ்டரியில் இருக்க இந்த 50 டிஃப்ரெண்ட் எக்ஸசைஸையும் நீங்கள் எப்போ வேணும்னாலும் ஆக்சஸ் பண்ணலாம். நீங்கள் ஜாயின் பண்ண நாள்லேருந்து அடுத்த 6 மாதத்துக்கு இங்கிலீஷ் மாஸ்டரி ப்ரோக்ராம் உங்ககிட்ட தான் இருக்க போகுது. இந்த 11 மணி நேர கான்டென்ட்டை நீங்கள் எத்தனை தடவை வேணும்னாலும் போட்டு கேட்கலாம். ஒரு ஒரு பாடத்தையும் நீங்கள் ஒரு தடவை இல்லை, 2 தடவை இல்லை, 3 தடவை இல்லை, 100 தடவை இல்லை, 1000 தடவை கூட உங்களுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ, காலையில் 4 மணிக்கோ இல்லை ஈவினிங் 7 மணிக்கோ எப்போ உங்களுக்கு டைம் கிடைச்சாலும் நீங்கள் போட்டு கேட்கலாம், பார்க்கலாம், படிக்கலாம், நோட்ஸ் எடுக்கலாம். எனக்கு பாடத்தில் டவுட் இருந்ததுன்னா நான் எப்படி கேள்வி கேட்கறது எல்ஜி அப்படின்னா, ஒரு ஒரு பாடத்துக்கு அடியிலையும் ஆஸ்க் அப்படின்ற ஒரு பட்டன் கொடுத்துருப்போம். ஜஸ்ட் அந்த ஆஸ்க் பட்டனை கிளிக் பண்ணிட்டு உங்களோட கேள்விகளை தமிழ்லையோ இங்கிலீஷ்லையோ உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த லாங்குவேஜ்ல நீங்க எனக்கு கேட்கலாம். நான் தான் உங்களுக்கு பாடம் நடத்த போறேன். என்கிட்ட இருந்து தான் டிரெக்டா நீங்க படிக்கிறீங்க. அந்த 11 மணி நேர வீடியோ கான்டென்ட்டும் நான் தான் உங்களுக்கு உருவாக்கி கையில கொடுத்துருக்கேன். அதே மாதிரி பாடத்துல என்ன கேள்வி உங்களுக்கு எழுந்தாலும் நான் மட்டும் தான் உங்களுக்கு ஆன்சர் பண்ண போறேன். ஸோ என்னோட நேரடி கண் பார்வையில தான் நீங்க இருக்கீங்க, படிக்கிறீங்க. நான் உங்களை இங்கிலீஷ் மாஸ்டர்ல மீட் பண்றதுக்கு ரொம்ப ஆர்வமா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இப்பவே lavanyajayakumar.com போங்க, இங்கிலீஷ் மாஸ்டரை செக் பண்ணுங்க. இப்ப Summer Scholarship போயிட்டு இருக்குன்னு சொன்னேன்ல, அதையும் அட்வான்டேஜ் எடுக்க தவறிடாதீங்க.